தேவனுக்கே மகிமை, தெய்வத்துக்கே மகிமை, தேடி வந்து மீட்பவரே தினம் உமக்கே மகிமை. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க, ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆக்னஸ் அம்மா பேசுகிறேன். எங்கள் யூடியூப் சேனலில் நீங்கள் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து விஷுவல் சேலஞ்ச் பர்சன், நான் நான் பிளைண்டு. என்னோடய டாட்டர் தான் suja dani. அவங்க வந்து போலியோவில் அட்டாக் பண்ணி அவங்க வந்து ஹேண்டிகேப்டாக இருக்காங்க. நாங்கள் வந்து சிம்பத்தியால் உங்களுக்கு இதெல்லாம் சொல்கிறோம்னு நீங்கள் தப்பாக நினச்சிடாதீங்க. நாங்கள் வந்து கடவுளை மேன்மைப்படுத்தணும், ஆண்டவரை மேன்மைப்படுத்தணும். அவரோட வார்த்தையை நாங்கள் மற்ற மற்றவங்களுக்குள்ள தெரியாதவங்களுக்கும் புரியாதவங்களுக்கும் இன்னும் ஆழமாக நாங்கள் தெரியப்படுத்தணுன்றது தான் எங்களோட நோக்கமே. ஆண்டவர் எடுத்து நம்மளை பயன்படுத்துகிறாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்களும் வாழ்ந்துட்டுருக்குறோம். நானும் என் மகளும் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் முடியாதவங்களா இருந்தாலும் நாங்கள் தனியாக இருக்கிறோம். தனியாக எங்கள் கூட நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். எங்கள் கூட ஆண்டவர் வாழ்கிறாரு, எங்கள் கூட இருக்கிறாருன்னு ஆண்டவோட விசுவாசத்தினால மட்டும்தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். நாங்கள் நிறைய ஒரு ஒரு நொடி பொழுதும் ஒரு ஒரு நேரமும் எங்கள் தேவையை ஆண்டவர் சந்திக்கிறாரு. அதுக்காக நாங்கள் ஆண்டவருக்கு எந்த எந்த நிமிஷமும் கோடான கோடி நன்றி சொல்ல நாங்கள் க கடமைப்பட்டிருக்கோம். நீங்களும் எல்லாம் எப்போவுமே ஆண்டவரை கைப்பற்றிங்க, ஆண்டவரை விடவே விடாதீங்க. எந்த சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் எந்த கஷ்டத்துலையும் கடவுள் இருக்காருன்ற நம்பிக்கை தான் முக்கியம். நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஆண்டவரை நம்புறீங்களோ அது உங்களோட பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். அதை அந்த ஒரு விசுவாசத்தை வச்சு நாங்கள் இந்த விசுவாசத்தை வெளிப்படுத்தணும்னு நாங்கள் நினைக்கிறதுக்காக மட்டும்தான் நாங்கள் தனிமையில் இருக்கிறோன்றது நான் உங்களுக்கு சொல்ல வரேன். மற்றபடி வேறு எந்த சிம்பத்தியோ எதுவும் இதில் இல்லை. நீங்கள் தயவுசெய்து தப்பாலாம் யோசிச்சிடாதீங்க. இன்னும் நிறைய உங்களுக்கு நாங்கள் இன்னும் நிறைய பேசணும்னு நான் நிறைய ஆசைப்படுறேன். முதல் முதல் வீடியோவாக நான் என்னோடய வீடியோவை கொடுத்துருக்குறேன். எனக்கு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஒன்றும் இல்லை. திரும்பவும் எங்களுக்காக நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணணும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இனிமேலும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். எந்த நேரத்துலையும் எந்த காலத்துலையும் எந்த சந்தர்ப்ப சூழ்நிலையிலையும் நீங்கள் வந்து மனசை தளர விட்டுறக்கூடாது. எப்போவுமே நாங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேட்டாக இருக்கணுன்றது தான் எங்களோட ஆசையே. அது அதுக்காக தான் நாங்கள் இந்த சேனலை ஓப்பன் பண்ணி இவ்வளோ இவ்வளவோ நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். உள்ளம் என்பது எப்போதும் உடைந்து போகக்கூடாது, என்ன இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த மனித நெஞ்சுக்குள் காயமில்லை சொல்லுங்கள், காலப்போக்கில் காயமெல்லாம் மறைந்து போகும் மாயங்கள். ஒளி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும், வலி தாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகம் காணும். தோல்வி இன்று வரலாறா, துக்கம் என்ன என் தோழா? ஒரு கனவு கண்டால் அதில் தினம் முயன்றால் ஒரு நாளில் நிஜமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு. ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ, எங்களுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ந நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களை எங்களுக்கு எங்களை ஹைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய எங்களுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையில் ஆண்டவருக்குள்ளே நான் உங்களுக்கெல்லாம் என்னோட விஷஸையும் என்னோட பிளெஸ்ஸிங்கையும் கொடுக்குறேன். இன்னும் நிறைய நிறைய நம்ம அடுத்தடுத்து அகைன் அகைன் மீட் பண்ணலாம். Thank you, thank you, thank you. God bless you. Thank you. Bye. Again I meet you.